எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை ஜனவரி 2025 14ஆம் தேதி, அதாவது தை மாதம் துவங்கக்கூடிய நாள் முதல் 19 ஜனவரி 2025 வரை, குரோதி தை 1 முதல் தை 6 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன் மற்றும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதற்காக இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்பு துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு சேர்ந்த இந்த பொங்கல் வாழ்த்துக்கள். இது தை திருநாள் பொங்கல். இந்த பொங்கல் துவங்கும் போதே உங்களுக்கு பலவிதமான அற்புதம். தை மாதத்துல 11ஆம் இடத்து அதிபதி இப்போது 4லே சென்றிருக்கிறார். 4ஆம் இடத்திலே சென்று அமர்ந்திருந்து மகர சங்கராந்தியிலே அற்புதமாக உங்களுக்கு தை துவங்குகிறது. அது மட்டுமல்லாது மங்களன் என்றால் செவ்வாய், மங்கள வாரம் என்றால் செவ்வாய்க்கான செவ்வாய்க்கிழமை. ஆகையினால இந்த செவ்வாய்க்கான செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் சந்திரனோடு இணைந்து 10ஆம் இடத்துல இருந்து தொழிலிலே சிறப்புகளை ஏற்படுத்தி அந்த 4ஆம் பார்வை உங்களுடைய ராசியின் மீது விழுவதும், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் யோகத்தை தரக்கூடிய அந்த அற்புதமான சனி பகவானோடு இணைவதும் மிகப்பெரிய ஒரு அற்புதம். 5ஆம் இடத்துல சொல்ல வேண்டும் என்றால் அது அப்படி ஒரு அற்புதம். சனி பகவானோடு சுக்கிரன் இணைந்து 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்தினுடைய புண்ணிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி ஏற்படுத்தக்கூடிய அந்த உபயாச்சர யோகத்தின் மூலமாக ஒரு மன்னனுக்கு நிகரான ஒரு சிறப்பை, சந்தோஷத்தை நிச்சயமாக பெறக்கூடிய அமைப்பில் தை திங்கள் பொங்கல் திருநாள் கொண்டாடக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. நிலம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கைப்பணம் உயரக்கூடிய அமைப்பை குரு பகவான் வக்ர கதியில இருந்து அஷ்டமத்தில இருந்தாலும் கூட மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து உங்களுக்கு பணத்தை தரக்கூடிய அற்புதம். அதாவது ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் அல்லது ஏதோ ஒரு ஸ்டாக் மார்க்கெட், பங்குச்சந்தை முதலீடு, இனி பணம் வராது அவ்வளவுதான் என்று விட்டிருந்த விஷயங்களிலிருந்து மிகப்பெரிய தன லாபம் வருவதற்கான ஒரு திடீர் வாய்ப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் கூட அற்புதத்தை செய்யக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்து ராகு தடைபட்டிருந்த பணம், தடைபட்டிருந்த பொருள், தடைபட்டிருந்த சொத்து இவற்றையெல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பை தருகிறது. சனி பகவான் மற்றும் குரு இந்த இரண்டையும் பார்க்கும்போது இருக்கக்கூடிய நிலைகளிலே ஒருவரோடு ஒருவர் அற்புதமான கேந்திரங்களை பெற்றிருக்கிறார்கள். அதாவது 5ஆம் இடத்து அதிபதி, 6ஆம் இடத்து அதிபதி ஒருவரோடு ஒருவர் கேந்திரத்தை பெற்றிருப்பது என்பது சங்க யோகம் என்ற ஒரு அற்புத யோகத்தை தருகிறது. இது தைரியமாக எந்த ஒரு செயலையும் எடுத்து செய்து ஒரு மிகப்பெரிய போர்ப்படை என்றாலும் கூட அதை வழிநடத்தி வெற்றியை பெற்று விடுவதற்கான போர் தந்திரங்களை புதிதாக வகுக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய, அதற்கான திடத்தை, அதாவது உடல் நலத்தை தரக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய குழந்தைகளின் வழியாக, வாழ்க்கை துணையின் வழியாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் இத்தனையும் இருந்தும் கூட பேச்சிலே ஒரு பணிவு கனிவோடு எளிதிலே ஒரு வெற்றியை சாதித்து விடக்கூடிய, அந்த ஆன்மீக நாட்டத்தோடு சாதித்து விடக்கூடிய அறிவை தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஆகையினால் அற்புதத்தை தரக்கூடிய ராஜயோகங்கள் அமைந்திருக்கக்கூடியது. சனி பகவான் சுக்கிரன் இணைவே மிகப்பெரிய ராஜயோகம். அந்த இணைவு என்பது 5ஆம் இடத்தில் என்பது நிச்சயமாக கனவிலும் காண முடியாத அற்புதங்களை எல்லாம் செய்து விடுவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே சுக்கிரனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றிகளை தரும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு பிரதோஷ காலங்களிலே செல்வது வேண்டுவது என்பது மேலும் உங்களுடைய வெற்றிக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி பிரகாசமான ஒரு எதிர்காலத்திற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தருவதற்கான அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. இந்த தை மாதம் துவங்கக்கூடிய அந்த அற்புதமே உங்களுக்கு சொன்னேன். செவ்வாயினுடைய கிழமையில செவ்வாய் நீச்சம் பெற்று செவ்வாய் சந்திரனோடு இணைந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளிலே துவங்குகிறது. உங்களுக்கு உடல் நலம் உள்ள நலம் இரண்டுமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால பல நிலைகளிலே நீங்கள் வெற்றியை பெற்றுவிடலாம். இதுவரை எங்கெல்லாம் தடை இருந்ததோ, தாமதம் இருந்ததோ, எங்கு வெற்றி பெற முடியாது என்று நினைத்தீர்களோ அந்த இடத்திலே அசாத்தியமான வெற்றி, மற்றவர்களால் யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி. அதிலும் தைரியத்திற்கு குறைவு இருக்காது. தன்னம்பிக்கை, இதுவரை ஏதோ தன்னம்பிக்கை குறைந்தது போன்று இருந்த இந்த நிலைகளிலிருந்து மிகப்பெரிய தன்னம்பிக்கை, வெற்றிக்கான வழி இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை இது தரும். பணம் எல்லா விஷயத்திலும் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆகையினால சிறு சிறு பொருளாதார தடைகள் வருவதற்கான வாய்ப்பு, ஏனென்றால் வக்கரகுருனுடைய பார்வை பணத்தை நிறைக்கும், இருந்தாலும் கூட சற்று தடை சற்று தாமதம் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரும். ஆகையினால பணத்தை இப்போது சேமித்து வைத்தீர்கள் என்றால் வருங்காலத்திற்கு உதவியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இதற்கு முன்பாக பணத்தை சேமிக்க அல்லது சொத்து சேர்க்க எடுத்த முயற்சிகளிலிருந்து வரக்கூடிய பணத்தின் மூலமாக அந்த தன லாபத்தின் மூலமாக இப்போது நீங்கள் அதை செலவு செய்வதன் மூலமாக சமுதாயத்திலே உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கூடும். ஏனென்றால் பொருள் இல்லார்க்கு உலகில்லை, மெட்டீரியல் வேர்ல்டு. ஆகினாலே பொருளை பெறுவதற்கு மிகப்பெரிய அற்புதத்தை இந்த வாரம் உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்திற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரம் தரும். அந்த முடிவெடுக்கக்கூடிய விஷயத்திலே தெள்ள தெளிவான முடிவெடுப்பதன் மூலமாக வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தினுடைய கௌரவத்திற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய விதத்தின் மூலமாக சில விஷயம் இருக்குது. திருமணம் போன்ற விஷயத்துல சற்று கூடுதல் செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு செலவுகள் கூடினாலும் கூட அந்தஸ்து மற்றும் உங்களுடைய மரியாதை உயரக்கூடிய, சுற்றத்தார் உற்றார் உறவினர்களிடையே அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வேலையிலே அதிக வேலை பணிச்சுமை, இப்படி உங்களுக்கு பல வேலைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால், அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக வேலை செய்ய வேண்டும், குடும்பத்திற்காக வேலை செய்ய வேண்டும், அது மட்டுமல்லாமல் பண்டிகைக்காக வேலை செய்ய வேண்டும், அதற்காக ஏதேனும் சென்று வர வேண்டும், பொருள் வாங்குவது என்றெல்லாம் இருக்கும். ஆகையினாலே இவையெல்லாம் பார்க்கும்போது இந்த இன்டென்ஸ் ஒர்க், அதிகப்படியான ஆழ்ந்த இந்த வேலைகளில் இருக்கும்போது உங்களுடைய இலக்குகளை தவறாமல் அடைவதற்கான மிகப்பெரிய அற்புத வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய தகவல் தொடர்பு சாதனங்கள், அதாவது பேச்சு திறமை அல்லது உங்களுடைய தகவல் தொடர்பு விஷயங்களிலே மேம்படுத்தப்பட்ட வசதிகளோடு வெற்றிக்கான வாய்ப்பை எளிதிலே பெறக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலை தருகிறது. அது மட்டுமல்ல, இந்த தை திருநாள் துவங்கி, இந்த தை மாதம் துவங்கி உங்களுக்கு பல நிலைகளிலே வெற்றி என்பது இருக்கும். பூர்வ புண்ணிய விஷயங்களிலே அதிகப்படியான லாபங்களை பெறுவதற்கு அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்களிலிருந்து சுகப்படக்கூடிய, சந்தோஷப்படக்கூடிய, மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிலிருந்து தவறாதீர்கள். அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி 13 துவங்கி ஜனவரி 19 வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி 29 தை துவங்கி 6 நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும்.
சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி 13 சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி 14, 15, 16 இந்த 3 நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி 17, 18 சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். 13 ஜனவரி 2025 மார்கழி 29 திங்கட்கிழமை திதி 3:56 AM வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 10:38 AM வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் 29 அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வாய் திருத்தி சிரார்த்தம் இந்த நாளிலே தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை 1 ஜனவரி 14 2025 காலை 8:55க்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி 3:21 AM வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் 10:16 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்த யோகம்.
இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில 3 பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து 3 பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை 2 புதன்கிழமை ஜனவரி 15 2025 திதி 3:23 AM வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 10:28 வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் 1.75 அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோபூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை 3 வியாழக்கிழமை ஜனவரி 16 2025 4:06 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 11:16 AM வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல், கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை 4 வெள்ளிக்கிழமை ஜனவரி 17 2025 5:30 AM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் 12:44 PM வரை, பிறகு பூரம். பகல் 12:44 வரை மரணயோகம், பின்னர் சித்தயோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 5 சனிக்கிழமை ஜனவரி 18 2025. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் 2:51 PM வரை, பிறகு உத்திரம். 2:51 மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே 3 திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான, தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 2025 7:31 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் 5:30 PM வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.